இந்த பையனுக்கு நடந்த இந்த விஷயம் இந்த உலகத்துல வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முடியும் உங்களையுமே சொல்லி போடணும். உங்களே கமெண்ட் பாக்ஸ்ல நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யோகேஸ்வரன் அப்படிங்கிற பையனுக்கு ஒன் டைம் ஆவது பப்க்கு போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஆனா அந்த ஆசை இது வரைக்கும் ஆசையா மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அவன் ரொம்ப பிஸியா இருக்கிறனால டைம் கிடைக்க மாட்டேது. ஒன் டே அவன் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே. அந்த பர்த்டே பார்ட்டியை பப்ல வச்சிருக்காங்க. யோகேஸ்வரனுக்கு ரொம்ப ஹாப்பி, ஃபர்ஸ்ட் டைம் பப்க்கு போறோம் அப்படின்னு. அதனால நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போறான். அந்த பப்ல எல்லாரும் நல்லா சூப்பரா டான்ஸ் ஆடுறாங்க. யோகேஸ்வரனும் ஜாலியா டான்ஸ் ஆடுறான். அவன் ஃப்ரெண்டுக்கு கேக் கட் பண்ணிட்டு எல்லாரும் பார்ட்டி பண்றாங்க. அப்ப போலீஸ் வந்து உடனே எல்லாரையும் கிளம்ப சொல்றாங்க பப்ல இருந்து. ஏன்னா பப்ல பாம் வச்சிருக்காங்க. எல்லாரும் போறாங்க. ஆனா யோகேஸ்வரன் மட்டும் போகாம டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அவனே மறந்து போய் போலீஸ் அவனை போக சொல்றாங்க. ஆனா அவன் ஃபர்ஸ்ட் டைம் பப்க்கு வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டான் போவேன் அப்படின்னு சொல்றான். உடனே போலீஸ் அவனை கை காலை பிடிச்சி தூக்கிட்டு போறாங்க. அப்படி போன அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா தூக்கிட்டு போகும்போது யோகேஷோட கோட் கையில வந்துட்டு அண்ட் அதுல தான் அந்த பாமே இருக்குது.